சுபிக்ஷம் தரும் ஆன்மீக பொருட்களின் கண்காட்சி மற்றும் விற்பனை, நலம் தரும் கருங்காலி மாலைகள் மற்றும் பல. தொடர்புக்கு 9566244871. தொடர்புக்கு 9566244871.
வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நாம இப்ப எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள புகழ்பெற்ற ஸ்ரீ காட்டு வீர ஆஞ்சநேயர் ஆலயத்தில் இருந்து மிக அருகாமையில் இருக்கிறது இந்த பொன்மலை ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் ஆலயம். இந்த ஆலயத்திற்கு செல்லக்கூடிய பாதை நெடுகிலும் பச்சை பசேலென்று மிகவும் அழகாக இருக்கும். இந்த ஆலயத்திற்கு செல்ல இரண்டு வழி பாதைகள் அமைந்திருக்கின்றது. இந்த ஆலயத்தின் வழிபாதையின் கீழே பெரிய திருவடி இருக்கு. இதை வணங்கிவிட்டுதான் ஆலயத்தின் உள்ளே செல்வார்கள். இந்த ஆலயத்தின் உள்ளே செல்ல சுமார் 30 படிக்கட்டுகள் ஏறிதான் செல்ல வேண்டும். ஆனால் இந்த படிக்கட்டுகளை எல்லோராலும் ஏற முடியாது. அதனால்தான் இந்த ஆலயத்தின் உள்ளே செல்ல இரண்டாவதாக பாதை ஒன்று அமைச்சிருக்காங்க.
எல்லாருக்கும் நமஸ்காரம். சுவாமியுடைய பெயர், இந்த இடத்துக்கு உண்டான பெயர் வந்து பொன்மலை அப்படின்னு சொல்லுவா. இங்க இருக்கிற சுவாமியோட பேரு பொன்மலை கல்யாண ஸ்ரீ ஸ்ரீ ஸ்ரீனிவாச சுவாமியோடைய திருக்கோயில் சன்னிதானமாகப்பட்டது. நரசிம்மன் என்ற ஒரு பெரியவர் இந்த கோயிலை நிறுவி ஒரு சின்ன விக்கிரகத்தை கொண்டு பூஜையை செய்ய ஆரம்பித்தார். அவருடைய குலதெய்வமாகப்பட்டது நரசிம்ம சுவாமி, லட்சுமி நரசிம்ம சுவாமி. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீனிவாச லட்சுமி நாராயண சுவாமியும் நிறுவி, கூடவே காளிகாம்பாளையும் நிறுவி பூஜை செய்து அவருக்கு தெரிந்தவர்கள் பூஜை செய்து வந்தார். இது ஒரு மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு திருக்கோவில்.
இந்த இடத்திற்கு பொன்மலை என்று பெயர் வர காரணம், இந்த மலையின் அடிவாரத்தில் பொன் பொருள் போன்ற புதையல் இருக்குன்னு சொல்றாங்க.
இந்த புதையலை எடுப்பதற்காக அந்த காலத்தில் சாமியார்கள் எல்லாம் இந்த இடத்திற்கு வந்து யாகம் செய்து இரவு 1 மணி அளவில் எங்கேயாவது பொன் இருக்கிறதா என்று தேடி பார்ப்பார்களாம். ஆனால் இதுவரையிலும் யாருக்கும் புதையல் கிடைக்கவில்லையாம். இங்கு புதையல் இருக்கிறது என்று யார் சொன்னார்கள் என்றும் தெரியவில்லை. ஆனால் இன்று வரையிலும் இங்கு பொன் இருக்கிறது என்று நம்பப்பட்டு வருகிறது. இதனால்தான் இந்த இடத்திற்கு பொன்மலை என்று பெயர் வந்தது.
இந்த பொன்மலை கோயில் இப்போ கும்பாபிஷேகம் ஆகி 4 வருஷம் நிறைவடையுது. அடுத்த மாசம் 5வது வருஷம் ஆரம்பம். இந்த கோயில் வந்து 200 வருஷத்துக்கு முன்ன சுயம்பா அருள்பாலிச்சிட்டு இருந்த கோயில். அதுக்கு முந்தி வந்து கீழே வந்து ஒரு குண்டதான் பெருமாளா வணங்கிட்டு இருந்திருக்கிறாங்க. அது அந்த எந்த காலம் அதுன்னா கிருஷ்ணதேவராயர் காலத்துல கீழே அந்த குண்டை வணங்கிட்டு இருக்கிறாங்க. அந்த காலகட்டத்திலேயே நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல 700 ஆஞ்சநேயர்கள் கிருஷ்ணகிரியை சுற்றுவட்டார மலை பிரதேசங்கள்ல 700 ஆஞ்சநேயர் சன்னதிகள் கிருஷ்ணதேவராயர் காலத்துல உருவாகிருக்கு. அப்படி பார்க்கும்போது காட்டு ஆஞ்சநேயர் கோவில்ல மலை, அது ஒரு சின்ன குண்டு, அதுல வந்து ஆஞ்சநேயரை வடிவமைச்சிருக்கிறாங்க. அந்த ஆஞ்சநேயர் இந்த பொன்மலையை பார்த்த மாதிரி அவரு காட்சி கொடுக்கிறாரு.
இங்கே கிருஷ்ணகிரி ஸ்ரீ கட்டிகான பள்ளியில் பெருமாள் சிலையின் எதிரே சுயம்பு வடிவில் தோன்றியுள்ள விநாயகரும் ஆஞ்சநேயரும் இந்த மார்க்கத்தில் தானாகவே தம்மை வெளிப்படுத்தி கொண்டவர்கள்தான். இப்படிப்பட்ட ஆலயம் அல்லது சேஸ்திரத்தில் உள்ள திருமேனிகள் ஒரு சிற்பி வடித்தது போன்று சமமாக இருக்காது.
அது அந்த காலகட்டத்திலேயே இங்க வந்து சீனிவாச பெருமாள் இருந்திருக்கிறாருன்றது ஒரு ஐதீகம். ஏன்னா அந்த காலகட்டத்திலேயே அவங்க ஆஞ்சநேயர் இப்படி பார்க்கிறாருங்கும் போது அதுக்கு கிருஷ்ணதேவராயர் காலத்துக்கு இன்னும் ஒரு 200-300 வருஷத்துக்கு பின்னாடிதான் இங்க சுயம்பா காட்சி கொடுத்திருக்கு. அது மாதவன் என்ற அவங்க தாத்தா காலத்துல அவங்க விவசாயிகளா இருக்கும்போது இங்க மலையில நடமாடும் போது அவங்களுக்கு அருள்வாக்க தெரிஞ்சிருக்கு. அவங்களும் அதுக்கு முன்ன வந்து கீழே அந்த மலை குண்டை தான் பெருமாளை கும்பிட்டு இருந்திருக்கிறாங்க. அவங்க பெருமாள் இங்க காட்சி இருக்கிறார் போல இருக்கு அப்படின்ட்டு இந்த இடத்துல அவங்க கும்பிட ஆரம்பிச்சாங்க. ஒரு சின்ன சன்னதியை கட்டிட்டாங்க.
என் தாத்தா நரசிம்மன், எங்க தாத்தா காலத்திலிருந்து செஞ்சுட்டு வரேன்.
பரம்பரையா அப்படியே ஒரு 60-70 வருஷம் கோயில்.
சுமார் 150 ஆண்டுகள் முன்புதான் குன்றுகள் அமைந்த காட்டுப்பகுதியில் ஒரு சிறிய குன்றின் மேல் ஆடு மாடுகள் மேய்ச்சல் நிலம் சூழ மிக சிறந்த எழிலுடன் இக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலுக்கு நடந்து செல்ல மிக அழகாக சுமார் 30 படிக்கட்டுகள் அமைந்துள்ளது. குன்றின் கீழ் உடையவர் ஸ்ரீ ராமானுஜர் மற்றும் அவரது தமக்கை கோதை ஆண்டாள் இருபுறமும் அமைய பெற்று பிருந்தாவன கண்ணன் இருவருக்கும் இடையில் அருள் பாலித்து வருகின்றனர்.
இந்த திருக்கோயில் சாராம்சத்தை சொல்ல வேண்டுமானால் 500 ஆண்டு முதற்கொண்டு 600 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. அந்த காலத்திலிருந்து பெங்களூர் நகரங்களிலிருந்து மற்றும் சுற்றுவட்டார நகரங்களிலிருந்து சில காட்டு கருப்பு போன்ற விஷயங்களில் பயந்தவர்கள் அனைவரும் இங்கே வந்து பெரிய குண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய குண்டு ஒன்று இருக்கிறது. இந்த பெரிய குண்டு சுவாமியா பாவிச்சு அங்க வந்து நின்று சாத்த இருக்கிறது வந்து ரொம்ப விசேஷமாகப்பட்டது. தொடர்ந்து நடைபெற்று இருந்தது. அதனைத் தொடர்ந்து வைகுண்ட ஏகாதசி வருட வருடம் ஒரு பெரிய அர்ச்சகரை கொண்டு நிறைய பேருக்கு அன்னமளித்து பூஜை செய்து வந்தார்கள். நாளடைவில் மருவி 2019ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இங்கே கும்பாபிஷேகம் நிறுவப்பட்டது. பல இடங்களில் தேடி சென்னையில் உள்ள ஒரு பெரிய சாலையில் இங்கிருக்கிற அனைத்து விக்கிரகங்களையும் எடுத்து வந்து முறையான முறையில் வைகானச ஆகம முறையில் பாஞ்சராத்திர ஆகம முறையில் பிரதிஷ்டை செய்து பல ஆச்சாரியார்களை கொண்டு கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது.
இந்த ponmalai மேல் 3 விதமான புற்றுகள் இருக்குன்னு சொல்றாங்க. ஒன்று குபேரன் புற்று, இரண்டாவதாக வரலட்சுமி புற்று, மூன்றாவதாக மகாலட்சுமி புற்று. இந்த 3 புற்றிற்கும் தனித்தனி சிறப்பு உண்டு.
வைகுண்ட ஏகாதசியில உபன்யாசம் பண்ணும்போது அவர் சில வாக்குறுதிகளை சொன்னாரு. வாக்குகளை இப்படி இப்படி கோயில் வரும், இந்த மாதிரி இந்த கோயில் வளர்ச்சி அடையும், இங்க வந்து நித்திய பூஜை, வார பூஜை, மாச பூஜை, வருஷ பூஜை இப்படி நடந்துட்டு வரும். பிற்காலத்துல வந்து இங்க வந்து ஒரு பிரம்மோற்சவம் நடக்கிற அளவுக்கு கொடிக்கம்பத்தோட பிரம்மோற்சவம் நடக்கிற அளவுக்கு வளரும்னு சொல்லி வாக்கு கொடுத்திருந்தாரு. அதுக்கு தகுந்த மாதிரி பெருமாளும் அவர் சொன்ன மாதிரி நல்ல விஸ்வரூபமா வந்து தரிசனத்துக்கு இந்த மலையில அமைஞ்சிட்டாரு. ஒண்ணு, இந்த பெருமாள் வந்து ஆஞ்சநேயரை பார்க்கிறாருன்றதை விட கிருஷ்ணகிரி மொத்த ஊரையே பார்க்கிறார்.
இந்த விசேஷ சிறப்பு என்ன என்று சொன்னால், அனைத்து ஆழ்வார்களும் 13 ஆழ்வார்கள், 12 ஆழ்வார்கள், ஆண்டாள் அம்மையாரோடு சேர்த்து 13 ஆழ்வார்கள் இங்கே சிலை. பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், திருமிசை ஆழ்வார், நம்மாழ்வார், மதுரகவி ஆழ்வார், குலசேகர ஆழ்வார், பெரியாழ்வார், மற்ற ஆழ்வார்கள் ஆண்டாள் கோதல் அம்மையார்கள் சன்னதி கீழே முதல் படிக்கட்டிலே அமைந்திருக்கிறது. இது மிகவும் சிறப்பு. சுவாமியோட துவாரபாரர்கள் தெய்வ விதியை மேற்கொண்டு வருடத்து பௌர்ணமி அன்று பௌர்ணமி நிலவு மேலே வரும் தருணத்தில் சுவாமி மலையை சுற்றி எம்பெருமான் மலையப்ப சுவாமி அருள் பாலிக்கிறார்.
எத்தனை வைணவ திருத்தலங்கள் இருந்தாலும் 12 ஆழ்வார் சிலைகள் இருப்பது கிடையாது. ஆனால் இங்கு 12 ஆழ்வார் சிலைகள் இருப்பது மிக சிறப்பு வாய்ந்ததாகும். பொன்மலை ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாளை மனதார வணங்குங்கள். உங்கள் வாழ்வில் எல்லா விதமான நன்மைகள் வந்து சேரும். ஓம் நமோ நாராயணாய. இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கும். மறுபடியும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.